திருவள்ளூர் அருகே நூற்றி இருபது ஆண்டுகள் பழமை வாய்ந்த புட்லூர் சுயசை கிறிஸ்து அரசர் தேவாலயத்தில் சிறுவர்கள் உண்டியலில் இருந்த காணிக்கை பணம் திருட்டு திருச்சபையின் புனிதத்தை காக்க காலில் செருப்பு அணியாமல் கையிலே ஏந்தி வந்து திருடும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது திருவள்ளூர் அடுத்த புட்லூர் பகுதியில் நூற்றி இருபது ஆண்டுகள் பழமை வாய்ந்த புட்லூர் குருசேகரம் சிஎஸ்ஐ கிறிஸ்து அரச தேவாலயத்தில் சுமார் நூற்றி ஐந்து குடும்பங்களை சார்ந்த திருச்சபை விசுவாச பெருமக்கள் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தேவாலயத்திற்கு வந்து ஆராதனையில் கலந்து கொள்வது வழக்கம் மேலும் இந்த திருச்சபையானது சனிக்கிழமை மகளிர் கூட்டம் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை திருச்சபை ஆராதனை ஆகிய இரண்டு நாட்கள் மட்டுமே திருச்சபை திறக்கப்பட்டு வரும் நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை திருச்சபை வழக்கம் போல மூடப்பட்டது இந்த நிலையில் நேற்று இரவு திருச்சபை அருகே உள்ள சபையின் பொருளாளர் மேத்யூ திருச்சபைக்குள் சத்தம் வருவதை கேட்டு ஓடி வந்து பார்த்தபொழுது திருச்சபையின் இரண்டு கதவுகளும் உடைக்கப்பட்டு உண்டியலும் உடைக்கப்பட்டு சிறுவர்கள் சண்டே கிளாஸ் வைத்த உண்டியல் பணம் சுமார் மூன்றாயிரம் ரூபாய் திருடப்பட்டிருந்ததை செவ்வாப்பேட்டை நிலைய போலீசாருக்கு அளித்த தகவலின் அடிப்படையில் போலீசார் திருச்சபையில் நடைபெற்ற திருட்டு குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் மேலும் திருச்சபையில் நடைபெற்ற திருட்டு சம்பவம் குறித்த கண்காணிப்பு கேமரா பதிவுகள் தற்போது வெளியாகி வரும் மேலும் திருச்சபையில் நடைபெற்ற திருட்டு சம்பவம் குறித்த கண்காணிப்பு கேமரா பதிவுகள் தற்பொழுது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது அந்த கண்காணிப்பு கேமரா பதிவுகளில் டிப்டாப் திருடன் ஒரு கையில் டார்ச் லைட்டை பிடித்துக்கொண்டு திருச்சபை உண்டியலை தேடி வருவதும் மற்றொரு கையில் உண்டியலை உடைப்பதற்கான கௌபார் வைத்திருப்பதும் வீடியோவில் வெளியாகி பதிவாகியுள்ளது மேலும் இந்த காட்சியில் சுவாரஸ்யமாக திருச்சபையில் திருடுகிறோம் என்பதை உணர்ந்த திருடன் திருச்சபையின் புனிதத்தை காக்கும் வகையில் காலில் செருப்பு அணியாமல் தன்னுடைய செருப்பை கையிலே ஏந்தியவாறு திருச்சபை சிறுவர்கள் சேர்த்து வைத்த உண்டியலை உடைத்து பணத்தை கையிலே எடுத்து எண்ணும் காட்சிகளும் பதிவாகியுள்ளது ஒரு கையில் கவுபார் மற்றொரு கையில் டார்ச் லைட்டுடன் வந்த சிறுவர்கள் சண்டே கிளாஸ்க்காக வைத்திருந்த உண்டியலை உடைத்து அதில் இருந்த சுமார் மூன்றாயிரம் ரூபாயை திருடி சென்றுள்ளது புட்லூர் பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தாலும் திருச்சபையின் புரி திருச்சபையின் புனிதத்தைக் காக்கும் வகையில் திருடன் தன் கையில் செருப்பை ஏந்தியவாறு திருட்டுச் சம்பவத்தில் ஈடுபட்டது திருவள்ளூர் பகுதியில் பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது அதேபோன்று புட்லூர் பகுதியில் ஈசியை தூய மத்தியேயு தேவாலயத்தில் காணிக்கை பணம் திருட்டு இதுகுறித்து செவ்வாய்ப்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் どういうことですか தற்போது வணக்கம் நான் என்னோட பேர் வந்து முத்தமிழ் செல்வன் நான் வந்து இசிஐ சர்ச்சை சார்ந்த நண்பராக இருக்கேன் ஆக்சுவலி பார்த்தா நேற்று நைட்டு வந்து இங்கே ஒரு ஒரு பர்சன் வந்து இங்கே இருக்க கதவெல்லாம் உடச்சிட்டு உள்ள சர்ச்சை உள்ள இருக்க காணிக்கை எல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க இது ஆக்சுவலி புட்லூரில் இருக்குது இந்த சர்ச்சு இந்த சர்ச்சு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க இன்னொரு சர்ச்சிலேயும் இந்த இந்தமாதிரி ஒரு காரியங்கள் நினச்சிட்டுருக்கு இதை வந்து நாங்கள் எவ்வளோ வாட்டியை வந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் எல்லா காரியத்தையுமே வந்து பார்த்துட்டு நிறைய திருடு போதுன்னு சொல்கிறாங்க நிறைய கொள்ளை எல்லாமே நடக்குது பட் இது சர்ச்சில் நடக்குமாங்கிறது நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை ஆனால் பார்த்திங்கன்னா இந்த சர்ச்சில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பயமே இல்லாத ஒரு க ஒரு தெய்வ ஆலயத்தை வந்து இந்த மாதிரி வந்து உணச்சி எல்லாமே இந்த காரியங்கள்லாம் பண்ணுறாங்க அப்படின்ற போது ரொம்ப வருத்தக்கூடிய செயலாக இருக்குது இதெல்லாம் வந்து சீக்கிரமாக வந்து நாங்கள் வந்து காவல்துறைக்கு வந்து நாங்கள் இது வந்து முன்மாதிரி வைக்கிறோம் அவங்க தான் இதை எடுத்து சீக்கிரமாக யாரை பண்றது இந்த செயலாம் செய்யக்கூடிய மனிதர்களை வந்து சீக்கிரமாக தண்டனை செய்ய தண்டனை கொடுக்க நீங்க தான் சீக்கிரமாக செயல்படுத்த வேண்டுமா கேட்டுக் கொடுக்கணும் இது மாதிரி முன்னாடி மாதிரி இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரி நாங்கள் அப்போ வந்து சர்ச் ரொம்ப சின்ன சர்ச்சா இருந்தது அப்போ வந்து இந்த அளவுக்கு பாதுகாப்பு கூட சுற்றி வீடு எல்லாம் எதுவுமே இருக்காது அந்த நேரத்தில் போகும்போது அப்போ சுத்தி வீடு இல்லை அப்படின்ற ஒரு இது கூட இப்ப பாத்தீங்கன்னா நிறைய வீடுங்க வந்துச்சு நல்லா டெவலப் ஆகுது ஏரியா பட் இந்த மாதிரி காரியங்கள் அதிகமா ஆகும்போது பாத்தீங்கன்னா ஒரு பயமும் இருக்கும் ஒரு மனுஷங்க மனிதர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப இது வந்து சர்ச்சைக்குரிய விஷயமா இருக்கும் ஒரு வீட்டில் தனியாக இருந்தால் கூட ஒரு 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 பெண்களோ ஏதோ ஒரு வீட்டில் இருக்கும்போது யார் வந்தாலுமே வந்து ஒரு பயத்தோடு தான் பார்க்க பார்க்க தோணுது இது வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சராசரி மனுஷங்க பேசுனா கூட ஒரு அச்சத்தோடு பேசக்கூடிய நிலைமையில் இப்போது புட்லூர் போயிட்டு இருக்குன்னும் போது ரொம்ப வருத்தக்கூடிய வருத்தப்பட வேண்டிய விஷயமா இருக்கும்